ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கான group four test batch start பண்ணி ஒரு பக்கம் வெற்றிகரமாக போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் நம்ம டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகே, டெய்லி டென் கொஸ்டின்ஸான ஜிகே டென் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம பார்க்க போகிறது நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி, நம்ம எப்பவுமே வந்து என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுக்கான ஆன்சர் முதல்ல பார்த்து தான் நம்ம இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம். ஓகேங்களா? சரி வாங்க முதல்ல அதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அண்ட் செகண்ட் கிரேட் டீச்சருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட அந்த கொஸ்டின் என்னன்னா, மாநில ஆளுநரின் ராஜினாமா செய்யும் விதி எது? ஸோ மாநில ஆளுநர் வந்து என்ன பண்ணுறாரு, ராஜினாமா செய்கிறார் இல்லையா, அதை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா விதி நூற்றி ஐம்பத்தி ஆறுங்க. ஓகேங்களா? அப்போ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் என்ன பண்ணுது, ஆளுநரோட அந்த பதவி காலம் ராஜினாமா பற்றி வந்து தெளிவாக சொல்லுதுங்க. இதுக்காக இப்போ இது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சாப், ஸோ பஞ்சாபில் ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித், ஓகேங்களா? ஸோ பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட ராஜினாமா படிவத்தை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாருங்க. ஓகேங்களா? அப்போ இதை சார்ந்து ஆளுநரோட ராஜினாமா செய்யும் அந்த விதி வந்து கேட்கப்படலாம். ஸோ நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படி தான் மாநில ஆளுநரோட ராஜினாமா பற்றி சொல்லுதுங்க. அவர் ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பார், குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்து கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுங்க. ஸோ பஞ்சாப் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தான் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ராஜினாமா பற்றி சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ அவர் குடியரசுத் தலைவர்கிட்ட தன்னோட ராஜினாமா கடிதத்தை வந்து ஒப்படைச்சிட்டாரு. ஓகேங்களா? சரி சரி மற்ற விதிகள் அப்படி நம்ம பார்த்தலாம் பாருங்கள். ஆப்ஷனில் விதி நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ விதி நூற்றி ஐம்பத்தி மூணு பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா, ஸோ மாநில மாநிலத்தில் ஆளுநர் மாநிலத்தில் ஆளுநர் ஒருத்தர் இருப்பார் அப்படின்றது அந்த ஆளுநரோட பதவியை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணுங்க. ஓகேங்களா? மாநிலத்தில் என்ன பண்ணுவார், ஆளுநர் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு ஆளுநரை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஸோ நூற்றி ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, ஸோ மாநிலத்தோட அந்த நிர்வாக அதிகாரம் யார்கிட்ட இருக்கும், ஆளுநர்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ மாநிலத்தோட அந்த நிர்வாக அதிகாரம் யார்கிட்ட இருக்கும், ஆளுநர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விதி தான் நூற்றி ஐம்பத்தி நான்கு. இப்போ நூற்றி ஐம்பத்தாறு பாட்டம். ஸோ பதவி காலம் அவரோட ராஜினாமா பற்றி வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். விதி நூற்றி ஐம்பத்தொன்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரோட பதவி பிரமாணம். ஸோ ஆளுநர் வந்து நியமிக்கிறாங்க இல்லையா, ஸோ குடியரசுத் தலைவர் ஆளுநரை நியமிப்பாங்க. ஸோ அவங்களோட பதவி பிரமாணத்தை பற்றி சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆளுநரை பற்றி அனைத்து விதிகளும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டோட ஆளுநரும் நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதுனால அதை சார்ந்த கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? சரி கெஸ்ட், அடுத்து நம்ம எப்பவும் போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், டென் கொஸ்டினுக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம எப்பவும் போல் என்ன பார்ப்போம், சயின்ஸ் தான் பார்ப்போம் இல்லையா. நம்ம ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்த்துங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக ஃபஸ்ட்டு சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், நம்ம ஆசிட் பேஸ் அண்ட் சால்ட் கிட்டத்தட்ட முடிச்சிட்டோங்க. ஆசிட் பேஸ் அண்ட் சால்ட் என்ன பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த டாப்பிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சாரி சயின்ஸில் கேட்கப்பட்ட கொஸ்டின் என்னன்னா, ஹைட்ராங்கியா மைக்ரோஃபைலா. என்னதுங்க? ஹைட்ராங்கியா மைக்ரோஃபைலா எனும் தாவரம். இது வந்து ஒரு தாவரங்க. இந்த தாவரம் அமில மண்ணில் நீல நிறத்திலும், கார மண்ணில் ஊதா நிறத்திலும், நடுநிலை மண்ணில் வெண்மை நிறத்திலும் பூ பூக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிங்க. ஆமாங்க, ஹைட்ராக்கியா மைக்ரோஃபைலா அப்படின்ற ஒரு தாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அமில மண்ணில் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் பூ பூக்கும். என்னதுங்க? அமில மண்ணில் நீல நிறத்தில் பூ பூக்கும். கார மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தில் பூ பூக்கும். கார மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தில் பூ பூக்கும். நடுநிலை மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் என்ன பண்ணும்? பூ பூக்கும். ஓகேங்களா? அப்போது அமில மண்ணில் நீல நிறத்திலும், கார மண்ணில் ஊதா நிறத்திலும், நடுநிலை மண்ணில் வெண்மை நிறத்திலும் பூ பூக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராங்கியா மைக்ரோஃபைலா. ஓகேங்களா? ஸோ அப்போ அனைத்துமே இங்கே சரிதான். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து தவறானது எது? பாருங்கள், நம்ம செகண்ட் கொஸ்டின் எப்போ என்ன பார்ப்போம்? கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது எது? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவின் முதலாவது டிஜிட்டல் தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம் கர்நாடகாவில் திறக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஏ சூப்பர் ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இது தவறுங்க. ஏங்க? ஏன்னா இந்தியாவோட முதலாவது டிஜிட்டல் தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம் எங்கே திறந்திருக்காங்க அப்படின்னா தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ தெலுங்கானாவில் தான் வந்து என்ன பண்ணப்பட்டுள்ளது? திறக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ கர்நாடகா அப்படின்ற கர்நாடகா அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? அப்போ ஏ தான் அங்கே தவறாக இருக்குது. சிறந்த வணிக பெண்மணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருது பினா மோடி அவர்களுக்கு பெற்று பெற்று பினா மோடி பெற்றுள்ளார். ஆமாங்க, இது கரெக்டு தான். ஸோ சிறந்த வணிக பெண்மணி அப்படின்ற விருது வந்து பார்த்தீங்கன்னா மோடி என்டர்பிரைசஸோட தலைவரான பினா மோடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டு தாங்க. இந்தியாவின் தொலைத்தொடர்புத்துறை ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக அனில்குமார் லகோட்டி நியமனம். இது ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இந்த ட்ராய் சொல்லுவாங்க, டிஆர்ஏஐ ட்ராய் சொல்லுவாங்க இல்லைங்களா, Telecom Regulatory Authority of India, Telecom Regulatory Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க ட்ராய். அதனோட தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காருன்னா அனில்குமார் லகோட்டி அவங்க தான் வந்து என்ன பண்ண பண்ணிருக்காரு, நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏற்படுத்தப்பட்டது. இதனோட தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து டி ஆப்ஷன் பார்க்கலாம் பாருங்க. திருச்சி மாவட்டத்தின் சுகிதா தேசிய பெண் குழந்தைகள் தின மாநில விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வென்றுள்ளார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஏன்னா தே திருச்சி மாவட்டத்தோட அந்த சுகிதா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிலம்ப போட்டியில், ஓகேங்களா, ஸோ சிங்கப்பூரில் வந்து சிலம்ப போட்டி நடைபெற்றிருக்கும். அதில் நடைபெற்று ஸோ முதலிடத்தை பிடிச்சிருப்பாங்க, தங்கம் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து சிறப்பிக்கும் விதமாக தான் திருச்சி மாவட்டத்தோட சுகிதா என்ன பண்ணியிருக்காங்க, தேசிய பெண் குழந்தைகள் தின மாநில விருது. ஓகேங்களா? ஏன்னா தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போ அனுசரிக்கப்படுது?
நம்ம பிப்ரவரி இருபத்தி நாலு பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால் சாரி ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம், மாநில பெண் பாதுகாப்பு தினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நான்குங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் திருச்சி மாவட்டத்தோட அந்த தேசிய பெண் குழந்தைகள் நல தின மாநில விருதாக யார் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா சுகிதாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க சிலம்பு போட்டியில் வின் பண்ணதுனால. ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? ஸோ இங்கே தெலுங்கானான்னு வந்திருக்கணும், இதுதான் தவறாக இருக்குது. மீதி எல்லாமே கரெக்டு தாங்க. பினா மோடி வந்து சிறந்த வணிக பெண்மணியாக விருது வாங்கிக்கிறாங்க. அனில்குமார் லகோட்டி வந்து ட்ராயோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த சுகிதாவுக்கு வந்து தேசிய பெண் குழந்தைகள் நல மாநில விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ syllabus வைஸாக போகிறப்ப ஜியாகிரஃபி தாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பாறைக்கோளம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாறைக்கோளம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நிறைய தெரிஞ்சவங்க போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் பெரல். ஓகேங்களா? ஸோ ஜோசப் பேரல் அப்படின்றவர் தான் என்ன பண்ணுறாருன்னா பாறைக்கோளம் அப்படின்ற வேர்டை வந்து என்ன பண்ணுறாருங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஓகேங்களா? அதாவது லித்தோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. லித்தோஸ்பியர் அப்படின்ற கிரேக்க மொழியிலேருந்து வந்ததாங்க இந்த பாறைக்கோளம். பாறைக்கோளம் என்னதுங்க? லித்தோஸ்பியர். லித்தோஸ்பியர் அப்படின்னா பாறைக்கோளம். இதில் லித்தோஸ் லித்தோஸ் அப்படின்னா என்னென்னா பாறைன்னு பொருள்படும். ஸ்போரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோளம் அப்படின்னு பொருள்படும். இது ரெண்டும் சேர்ந்து தான் லித்தோஸ்பியர் அப்படின்னு வந்து மாறி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் பேரல் அப்படின்றவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா குப்தாஸ். ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம குப்தாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துனுக்கிற இப்போ ரெண்டு மூணு வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முதலாம் குமாரகுப்தர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தா ஒரு ரிவிஷன் போல் சொல்லிடுறேன் பாருங்க, என்ன மறக்காமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா சமுத்திரகுப்தரை பற்றி பார்த்தோங்க. ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் போல தான் கைஸ், கொஞ்சம் நல்லா கேட்டுங்க. சமுத்திரகுப்தரை பற்றி பார்த்தோம். அவர் இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசேனர் அப்படின்ற கவிஞர் வந்து ஆதரிச்சிருப்பார். இவர் வைணவத்தை வந்து தீவிரமாக பின்பற்றிருந்தாலும் வசுபந்து அப்படின்ற ஒரு பௌத்த அறிஞரையும் ஆதரிச்சிருப்பார். யாருங்க? சமுத்திரகுப்தர். அது மட்டும் இல்லாமல் இவர் கவிராஜா அப்படின்ற பட்டமும் சமுத்திரகுப்தருக்கு வழங்கப்பட்டிருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீணை வாசிப்பது, அவரே வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களை வெளியிட்டிருப்பார். இது சமுத்திரகுப்தர் சான்ற அந்த கூற்றுகள். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். யாருங்க நம்ம பார்த்தோம்? இரண்டாம் சந்திரகுப்தரை தாங்க நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தரை பொறுத்தவரை தன்னோட தாத்தா பேரை வச்சு தான் வந்து ஒரு வெளிவந்திருப்பார்னு பார்த்தோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். அப்போ பாருங்க, கவிராஜான்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா யாருங்க? சமுத்திரகுப்தர். ஸோ விக்ரமாதித்யன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? இவர் பாடலிபுத்திரத்தை கொண்டு ஆட்சி புரிஞ்சிருப்பார்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இவர் இந்த வகாட இளவரசருக்கு தன்னோட பெண்ணை கொடுத்துருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசரும் இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இரண்டாம் சந்திரகுப்தரோட ஆட்சி காலத்தில் தான் அந்த பௌத்த அறிஞரான பாகையான் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுங்க, எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது முதலாம் குமாரகுப்தர். யாருங்க? முதலாம் குமாரகுப்தர் தான் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்தவர் தான் முதலாம் குமாரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தரோட பையன் தான் இவர். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாம் பாருங்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். இந்த பாயிண்ட் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யாருன்னா முதலாம் குமாரகுப்தர். ஸோ இப்போ நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் முதலாம் குமாரகுப்தர். அடுத்து இவர் சக்கராதித்யர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, இவர் சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் முதலாம் குமாரகுப்தர், சக்கராதித்யர் அப்படின்னு அழைக்கப்படுறவரும் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர். அடுத்து குப்த அரசின் கடைசி பேரரசர் இவரின் புதல்வர் ஆவார். பாருங்க, குப்த அரசோட கடைசி பேரரசர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட புதல்வர் தான். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஸோ முதலாம் குமாரகுப்தரோட மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர். அவர் தான் குப்த பேரரசத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியான பேரரசர். ஓகேங்களா? கடைசியான அரசர் இல்லைங்க, கடைசியான பேரரசர். ஸோ பேரரசர்னா அதிகமான இடங்களை வந்து என்ன பண்ணவர், ஆட்சி பண்ணவர். ஓகேங்களா? ஆனால் குப்த வம்சத்தோட கடைசி அரசர் யார்? ஸ்கந்தகுப்தர் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஸோ யார் வரணுண்டானா விஷ்ணுகுப்தர் வரணுங்க. ஸோ குப்த வம்சத்தோட கடைசி அரசர் யாருங்க? விஷ்ணுகுப்தர். நல்லா அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ குப்த வம்சத்தோட கடைசி பேரரசர் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர், கடைசி அரசர் அப்படின்னா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? ஸோ பேரரசர், அரசர், இந்த வேர்டை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒன்று ரெண்டு மூணு சரியாக இருக்கிறதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், முதலாம் குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்துறாரு. இவர் சக்கராதித்யர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. குப்த வம்சத்தோட கடைசி பேரரசரான ஸ்கந்தகுப்தர் இவரோட பையன்தான். அடுத்து குப்த அரசோட கடைசி அரசர் யாருன்னா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ முக்கியமான விதிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம முக்கியமான விதிகளில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான நான்கு விதிகள் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிற விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஐந்து. என்னதுங்க? பிரிவு இருபத்தி ஐந்து தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ பிரிவு இருபத்தஞ்சு, எந்த ஒரு சமயத்திலும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. ஸோ இந்தியாவில் இருக்கிற யார் வேணாலும் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு பிடிச்ச சமயத்தை வந்து அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஏற்றுக்கலாம், அந்த வந்து பின்பற்றலாம், அது வந்து அவங்களுக்கு பரப்புறதுக்கும் உரிமை இருக்குதுன்னு சொல்லக்கூடிய விதி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ கரெக்டு தாங்க. விதி இருபத்தஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுதுங்க. எந்த சமயத்தினாலும் என்ன பண்ணலாம், அவர் வந்து பின்பற்றலாம்னு சொல்லக்கூடிய விதி வந்து இருபத்தி அஞ்சு. ஓகே, கரெக்டு தான். அடுத்து பிரிவு இருபத்தி ஆறு, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தாறுனா சொல்லுதுங்க, ஒருத்தர் வந்து சமய விவகாரங்களை என்ன பண்ண முடியும், அவரால் வந்து நிர்வகிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மத சம்பந்தமான விவகாரங்களை அவர் நிர்வகிக்கலாம், அதுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது. ஓகேங்களா? So freedom to managing religions. So அவங்களோட ரிலீஜியன் வந்து அவங்க என்ன பண்ண முடியும், நிர்ணயிக்க முடியும். அதை சொல்லக்கூடிய விதி இருபத்தி ஆறு. கரெக்டு தாங்க. அடுத்து இருபத்தி ஏழு, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. நல்லா புரியணும், வலு வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை, இது நல்லா படிக்கணும். வரி செ செலுத்துவதற்கான உரிமை இல்லைங்க. ஸோ வரி செலுத்தாமல் இருக்கலாம். ஒருத்தர் நினச்சா என்ன பண்ணலாம், நான் வந்து எனக்கு வேணாங்க, ஓகேங்களா? வரி செலுத்தாமல் இருக்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தோட வளர்ச்சிக்கு வரி செலுத்தாமல் இருக்கிறதுக்கான அந்த உரிமையை சொல்லக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபத்தி ஏழு. அடுத்து பிரிவு இருபத்தி எட்டு, தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான சுதந்திரம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பிரிவு இருபத்தி ரெண்டு தான் தடுப்பு காவலில் வைக்கிறதுக்கான சுதந்திரத்தை சொல்லக்கூடியது. பிரிவு இருபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா கல்விக்கூடங்களில் சமய போதனைகள் மீதான கட்டுப்பாடு. அதாவது கல்வி கல்வி நிறுவனங்களை ஒரு சமய வழிபாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கு முழு உரிமை இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ மதம் சார்ந்த அந்த கல்வி வழிபாடுகளை என்னால் கலந்துக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கான முழு உரிமை இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய விதி தான் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அப்போ எந்த ஒரு சமயத்தையும் பயன்படுத்தலாம்னு சொல்லக்கூடிய விதி இருபத்தி அஞ்சு, சமய விவகாரங்களை நிர்ணயிக்கலாம்னு சொல்லக்கூடிய விதி இருபத்தி ஆறு, மரத்தை மதத்தை பரப்பதற்கான வரி செலுத்தாமல் இருப்பேன்னு சொல்கிறதுக்கான விதி இருபத்தி ஏழு, ஸோ கல்வி நிறுவனங்கள் ஏற்படக்கூடிய அந்த சமய வழிபாடுகளை தவிர்க்கிறதுக்கான விதி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இது நாலுமே ரொம்ப முக்கியமான விதி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் தான் நம்ம வந்து பண்ணிட்டுருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த கீ பாயிண்ட்ஸை நம்ம திருப்பி ஒரு டைம் ரிவிஷன் போல் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ முதல்ல நம்ம பார்த்த கீ பாயிண்ட்ஸ் என்னன்னா காட்கில் திட்டம்னு அழைக்கப்பட்ட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு முன்னாலே வந்து நிறைவடைந்த திட்டம் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம்னா ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ ஹெரடோமர் மாதிரினா முதலாவது ஐந்தாண்டு திட்டம், மெக்லனோபிஸ்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், டிபி தார் முன்வரைவுனா வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து தனியார் துறையோட சாரி பொதுத்துறையை விட தனியார் துறைக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்ட அந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கேட்ட கேள்வி, அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருவாயை இருமடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்த ஐந்தாண்டு திட்டம் எது? பாருங்க, அடுத்த பத்து வருஷம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், தலா வருவாயை இருமடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்க போகிறோம்னு சொல்லிட்டு நிர்ணயிச்ச அந்த ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் டி தாங்க இதுக்கான ஆன்சர். எதுங்க? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாம் வட்டமேசை மாநாட்டுடன் தொடர்பற்றது இது பாருங்கள், ஐஎன்சி. ஓகேங்களா? ஸோ ஐஎன் நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வட்டமேசை மாநாடு. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வகுப்புவாத அறிக்கை பூனா ஒப்பந்தத்தை பற்றி பார்த்துருப்போம், காந்திக்கும் அம்பேத்கருக்கு இடையே ஏற்பட்டிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்றாம் வட்டமேசை மாநாட்டுடன் தொடர்புடையது இது, தொடர்பற்றது இது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்றது. ஆமாங்க. ஸோ நைன்டீன் தேர்ட்டியில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்றிருக்கும், நைன்டீன் தேர்ட்டி ஒனில் இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்றிருக்கும், நைன்டீன் தேர்ட்டி டூவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வட்டமேசை மாநாடு லண்டனில் நடக்கும். ஓகேங்களா? காங்கிரஸ் கலந்து கொண்டது தவறுங்க. ஏங்க? ஏன்னா காங்கிரஸ் இதுலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ கலந்துருக்க மாட்டாங்க. அதனால் இந்த வட்டமேசை மாநாடு படுதோல்வி அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை. ஓகேங்களா? அப்போ பி இங்கே தவறாக இருக்குது, காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லைன்னு வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆமாங்க. ஸோ அதனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, நைன்டீன் தேர்ட்டி த்ரீல இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மூணு வட்டமேசை மாநாடையும் சேர்த்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க. இந்த அறிக்கையின் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் உருவாகியிருக்கும். ஆமாங்க. ஸோ இந்த வெள்ளை அறிக்கை அடிப்படையாக வச்சு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்க்கான அந்த இந்திய அரசு சட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது நைன்டீன் தேர்ட்டி டூவில் லண்டனில் நடக்குது, காங்கிரஸ் இதில் கலந்துக்காது. நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வெள்ளை அறிக்கை வெளியிடப்படுது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசு சட்டம் வந்து உருவாக்கப்படுது. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட். ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நாளிதழ்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் நம்ம பெரியாரை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம கூற்றை கவனி. நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தினமணி நாளிதழ் தொடங்கப்பட்ட போது அதன் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ தினமணி நா நாளிதழ் எப்போ தொடங்குறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தொடங்குறாங்க. கரெக்டு தாங்க. இதன் முதல் ஆசிரியர் டி எஸ் சொக்கலிங்கம். பாருங்கள், தினமணி தொடங்கப்பட்ட போது அதனோட முதல் ஆசிரியராக இருக்கிறவர் யாருன்னா T S Chockalingam. So nineteen thirty ஃபோரில் தினமணி நாளிதழ் வந்து தொடங்கப்பட்டது. இதனோட முதல் ஆசிரியர் வந்து பார்த்தோன்னா டி எஸ் சொக்கலிங்கம். லியோ டால்ஸ்டாயின் புகழ்பெற்ற போரும் அமைதியும் நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவர். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ லியோ டால்ஸ்டாயோட புகழ்பெற்ற போரும் அமைதியும், ஓகேங்களா, அந்த நூலை வந்து பார்த்தோன்னா தமிழில் வந்து அந்த நாவலை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா இவர் தாங்க. யாருங்க? இந்த டி கே டிஎஸ் சொக்கலிங்கம். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி அனைத்தும் சரி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தினமணி நாளிதழ் தொடங்கப்பட்டது. இதன் முதல் ஆசிரியர் டி எஸ் சொக்கலிங்கம். லியோ டால்ஸ்டாயின் புகழ்பெற்ற போரும் அமைதியும் நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். அப்போ அனைத்துமே சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் நம்ம அதையும் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஸோ தெளிவாக முதலேருந்தே வந்து பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஸோ யூனிட் நைனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல தான் என்ன பண்ணுறாங்க, முதல் போக்குவரத்தை தொடங்குறாங்க. எப்போங்க? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேர்க்கப்பட்டது, தொடங்கப்பட்டதுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போது மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் புறநகர் ரயில் போக்குவரத்து வந்து தொடங்கப்பட்டது. அதாவது ஒரு சிட்டிலேருந்து வெளியே புறநகர் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுங்க. இந்தியாவின் மிக அதிவேக விரைவு வண்டி காத்திமான். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ இது இந்தியாவோட அதிவேக விரைவு வண்டி எது இருக்குன்னா காத்திமான். ஓகேங்களா? ஸோ காத்திமன் அப்படின்னு வரணும், காத்திமன் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? புக்கு பிரகாரம் வந்து இதுதாங்க, புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர் வந்து இதுதான். அதோட வேகமாக போகிற ரயில்கள் இப்போ வந்திருக்கலாம். ஸோ ஆனால் புக்கில் எது இருக்குடானா இந்தியாவோட மிக அதிவேக ரயில் வண்டியாக வந்து கத்திமான் அப்படின்றது தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து புதுடெல்லியும் கன்னியாகுமரியும் இணைக்கிறது எதுங்க? இந்த புறநகர் ரயில் போக்குவரத்து புதுடெல்லியும் கன்னியாகுமரி இணைக்கிறது தவறுங்க. ஏன்னா புதுடெல்லியும் ஆக்ராவையும் இணைக்கிறது. அப்போ பாருங்கள், நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் புறநகர் ரயில் போக்குவரத்து ஆரம்பிச்சிருக்காங்க. விரைவாக போகக்கூடிய ரயில் போக்குவரத்து ரயில் வந்து பார்த்தீங்கன்னா காத்திமன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது டெல்லியும் ஆக்ராவையும் இணைக்கக்கூடியதாக வந்து இருக்குங்க. அப்போ மூணாவது இங்கே தவறாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு சரி, ஏ தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின். பத்தாவது கொஸ்டின் எப்பவும் போல் மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மாடல்ஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ அதில் ஒரு மாடல் பார்க்க போகிறோம். ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபதை ஏபிசி ஆகிய மூவருக்கிடையே ஏஎஸ்டி பி மூணு is to அஞ்சு என்ற விகிதத்திலும் பி is to C ஏழு is to ஒன்பது என்ற விகிதத்திலும் பிரிக்கப்பட்டால் ஏ பெறும் பங்கு யாது? ஸோ இந்த விகிதத்தில் பிரிக்கிறாங்க அப்படின்னா ஏ பெறும் பங்கு யாதுன்னு தான் நம்மளுக்கு கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னால் நம்மளுக்கு அப்படியே தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம், ஈஸியாக போட்டோம். இப்போ நம்மளுக்கு ஏபியும் சேர்த்து கொடுத்ததால நம்ம ஏற்கனவே ரேஷியோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம முதல்ல ஏபிசி தனித்தனியாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அதே மெத்தட் மூணு அஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அஞ்சு அப்படியே இங்கே போட்டுப்போம். அடுத்து ஏ சாரி ஏழு ஒன்பது, இந்த ஏழு இங்கே அப்படியே போட்டுப்போம். ஓகேங்களா? அவ்வளோதான் இல்லைங்களா? மூணு என்னதுங்க இருபத்தி ஒன்று is to ஐ என்னதுங்க முப்பத்தி அஞ்சு, ஐ ஒம்பது என்னதுங்க நாற்பத்தி அஞ்சு. அப்போது இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அப்படின்ற மூணு ரேஷியோ நம்மளுக்கு கிடச்சிக்குது. அப்போ ஏவோட வேல்யூ எவ்வளோங்க இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? பியோட வேல்யூ முப்பத்தஞ்சு, சியோட வேல்யூ நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? அப்போது இருபத்தி ஒன்று is to முப்பத்தி அஞ்சு is to நாற்பத்தஞ்சு. இப்போ நம்மளுக்கு இது கிடச்சிச்சிங்க, நம்மளுக்கு தனித்தனியாக கிடச்சிச்சு. ஏபிசி நம்மளுக்கு தனித்தனியாக கிடச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு ஏ பெறும் தொகை தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம எப்பவும் போல் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், பழைய மெத்தட் ஃபாலோ பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணுவோம், மூணுத்தையும் கூட்டுவோம். ஸோ இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மூணுத்தையும் கூட்டினா நம்மளுக்கு எவ்வளோ வரும் பாருங்கள். ஸோ முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கூட்டினீங்கன்னா ஐம்பது எண்பது வந்துடும். ஓகேங்களா? எண்பது ஒரு இருபது நூறு நூற்றி ஒன்று. ஓகேங்களா? அப்போ நூற்றி ஒன்று, இது மூணுத்தையும் கூட்டினா நூற்றி ஒன்று. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நம்பர் எத்தனை போய் டோட்டலில் நம்ம எப்பவுமே வகுப்போம் இல்லைங்களா? அப்போ வகுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், ரெண்டு நூற்றி ஒன்று இரநூத்தி ரெண்டு. அப்போ அப்படி வந்து ஜீரோ வந்துடும். அப்போ இருபது. ஓகேங்களா? அப்போ ஒரு பங்கு நம்மளுக்கு எவ்வளோன்னு கிடைக்குது, இருபதுன்னு கிடைக்குது. அப்போ ஒரு பங்கு இருபதுனா நம்மளுக்கு எவ்வளோ எதை மாதிரி கேட்டிருக்காங்க, ஏ தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ வந்து என்ன வரும் பாருங்க, ஏ வந்து ஏவோட வேல்யூ இருபத்தொன்னுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபது. ஓகேங்களா? ஒரு ரெண்டு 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 நாலு ஜீரோ அப்படியே போட்டால் நானூற்றி இருபது அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அப்போ சி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நம்ம எப்பவும் போல தாங்க. ஸோ நம்பர்ஸ் இப்படி கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், அதை மீசியமாக எடுத்து கண்டுபிடிப்போம். ஸோ இந்தமாதிரி கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு ரேஷியோ எடுத்து தனித்தனி வேல்யூ கண்டுபிடிச்சி எப்பவும் ஃபாலோ பண்ணுற அதே மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேங்களா? So thank you guys. Oh sorry guys, இந்த ஒரு கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா, மறந்துட்டேன். இப்போ இந்த இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது சிவில் சட்டத்தை பற்றி குறிப்பிடும் விதி எது? பொது சிவில் சட்டத்தை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஓகேங்களா? ஸோ விதி நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தாலு, நாற்பத்தெட்டு. ஏன்னா அந்த பொது சிவில் சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்குங்க. அதனால தான் இதை பற்றின ஆன்சரை நான் கேள்வி வந்து நான் கொடுத்துருக்கேன். பொது சிவில் சட்டத்தை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம ஜியாகிரஃபியில் லாஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? சுண்ணாம்பு பாறை என்னவா மாறுது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். உருமாறிய பாறையாக சுண்ணாம்பு பாறை வந்து பார்த்தீங்கன்னா சலவைக்கல்லாக மாறுதுங்க. சுண்ணாம்பு பாறை வந்து எப்படி மாறுது? சலவைக்கல்லாக வந்து மாறுது. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.